மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் புதன் தனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. அவரு சகாய ஸ்தானாதிபதி சூரியனுடனும் ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாயுடனும் சேர்ந்திருக்கிறதுனால பொருளாதார நிலை திருப்திகரமா இருக்கும். புதிய திருப்பங்கள் பலவும் காண காணற மாதமா இது இருக்கும். புத ஆதித்ய யோகம் செயல்படும் இந்த மாதத்துல உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். உடனிருக்கும் பணியாளர்கள்ல ஒரு சிலரை மாற்றுவதற்கான முயற்சியில ஈடுபடுவீங்க. கடன் சுமை குறைய புதிய வழி உருவாகும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்களை அகற்றிக்கொள்ள நல்ல முடிவெடுப்பீங்க. நினைத்த காரியம் நல்ல விதமாக நடந்தேறும். அரசியல் செல்வாக்கு மிக்க ஒருவரோட ஆதரவு கிடைத்து அதன் மூலம் வரும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்குவீங்க. மாமன் மைத்துனர் வழியில நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி நல்ல பெயர் எடுத்துக்குவீங்க. குரு நாலுல பலம் பெற்று இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அடிக்கடி அச்சுறுத்தல் ஏற்படும். உடம்புல ஏதாவது நலக்குறைவு ஏற்பட்டா உடனடியா மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. பொதுவா நாலாம் இடத்துல வரும் குருவை அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த காலத்துல வீண் விரயம் உருவாகலாம். அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். வீடு கட்டும் முயற்சி அல்லது வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும். ஆறுக்கு அதிபதியான செவ்வாய் இப்போ வலிமை இழந்திருக்கிறதுனால நிலம் பூமி சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கு கூட லாபம் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும் கிடைக்கும். கே ராகு கேதுக்களின் இப்பெயர்ச்சியும் இந்த மாதம் இருக்கிறதுனால ரெண்டுல வரப்போற ராகுவால எதிர்பார்த்த நற்பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் எட்டுல வர்ற கேதுவால இடர்பாடுகள் கொஞ்சம் உருவாகலாம். அதனால தொல்லையிலிருந்து மீளவும் தொழில் வளம் கூடவும் நாகசாந்தி பரிகாரங்களை யோக பலம் பெற்ற நாள்ல செஞ்சுக்கிறது நல்லது. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் போறாரு. ராசிநாதன் சகாயஸ்தானத்துக்கு போகும்போது கொடுக்கல் வாங்கல்ல இருந்த மந்த நிலை மாறும். தேங்கி இருந்த காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். உறவினர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் உயரும். ஜூலை முப்பதாம் தேதி சிம்ம ராசியிலையும் ஆறு ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடக ராசியிலையும் புதன் வக்ரம் பெறாரு. இந்த காலத்துல வளர்ச்சியில கொஞ்சம் தளர்ச்சி உருவாகலாம். உறவினர் பகை ஏற்படாம பாத்துக்கிறது நல்லது. பத்திரப்பதிவுகள்ல தாமதம் ஏற்படும். வீடு கட்டும் பணி பாதியிலேயே நிற்கலாம். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்தில் ராகுவும் மகரத்தில் கேதுவும் சஞ்சரிக்க போற காலம். தனஸ்தானத்துல ராகு வரும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். பாக்கிகள் வசூலாகும். மனக்குழப்பங்கள் அகலும். மாறுபட்ட கருத்து கொண்டவங்களும் உங்களுக்கு குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. தொழில் வளர்ச்சி கூடும். அதே நேரம் அஷ்டமத்துல கேது சஞ்சரிக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. அலைச்சல் கூடுதலா இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளை அனுசரிச்சு போறது நல்லது.
ஆகஸ்ட் நான்காம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. உங்களோட ராசிக்கு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியா இருக்கிறவர் இந்த சனீஸ்வரர். அவர் வக்ர நிவர்த்தி ஆகும்போது உத்தியோகம் தொழில நல்ல மாற்றங்களை கொடுக்குவாரு. பெற்றோர் வழியில பிரியம் குறையக்கூடும். குடும்ப பிரச்சனைகளை மூன்றாவது நபரிடம் சொல்ல வேண்டாம். வேலையில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெறலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துல நினைத்த காரியத்தை நினைத்தபடி செயல்படுத்த முடியும். அதிகம் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச காரியம் கூட குறைந்த செலவில் முடிவடையும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி முயற்சியும் கடல் தாண்டும் முயற்சியும் கைகூட வழிகாட்டுவீங்க. உடன் பிறப்புகளோட பிரியம் கூடும். தாய் வழி ஆதரவு ஓரளவே கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மகர கேதுவோட ஆதிக்கத்தால நீண்ட தூரத்திற்கான மாறுதல் கிடைக்கும். மேலதிகாரிகளை அனுசரிச்சு போறது நல்லது. ராகு கேதுக்களோட பெயர்ச்சி காலத்துல அதற்குரிய வழி வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை. புதன்தோறும் பெருமாள் வழிபாடு பெருமை சேர்ப்பதா இருக்கும். உங்கள் அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபடுவதும் சிறப்பு. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் மாதம் எட்டுல இருந்து பத்து தேதி வரைக்கும், அப்புறம் பதினாலு, பதினஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.